மங்களதாமா
radha_mana_mogana மேகஷ்யாமா மங்களதாமா.
radha_mana_mogana மேகஷ்யாம மங்களதாமா
radha_mana_mogana மேகஷ்யாமா மங்களதாமா.
radha_mana_mogana மேகஷ்யாம மங்களதாமா
radha_mana_mogana மேகஷ்யாம மங்களதாமா.
radha_mana_mogana மேகஷ்யாம மங்களதாமா.
radha_mana_mogana மேகஷ்யாம மங்களதாமா.
கோவிந்த கோவிந்த ராதா முகுந்தா முரளிதரானந்த சந்திரா.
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 ஹரே மதுசூதனா கோகுலேந்திரா.
மதுசூதனா கோகுலேந்திரா.
எங்கள் கோலாகலா கண்ட பிருந்தாவனானந்த கோபி ஜனாம்போதி சந்திரா.
கோலாகலானந்த பிருந்தாவனானந்த கோபிஜன போதி சந்திரா.
எங்கள் கோலாகலா கண்ட பிருந்தாவனானந்த கோபி ஜனாம்போதி சந்திரா.
கோலாகலானந்த பிருந்தாவனானந்த கோபிஜனாம்போதி சந்திரா.
கோவிந்த கோவிந்த ராதா
முகுந்தா முரளிதரானந்த சந்திரா. ஹரே மதுசூதனா கோகுலேந்திரா. இந்த கோலாகல கண்ட பிருந்தாவனானந்த கோபிஜனாம்போதி சந்திரா.
காயத்தினை நொந்து கருமம் கசிந்த பின் கதியென்று தேடத்தகாதே.
காயத்தினை நொந்து கர்ம கசந்த பின் கதியென்று தேடத்தகாதே.
அதை கருத்தினில் கொள்ளக்கூடாதே.
அதை கருத்தினில் கொள்ளக்கூடாதே.
காலத்தினை சொல்லி நேரத்தை பாதியை கனவென்று விட்டு விடாதே.
காலத்தினை சொல்லி நேரத்தில் பாதியை
கனவென்று விட்டு விடாதே. கண்ணால் அவன் நூறு நாடு, கண்ணால் அவன் நூறு நாடு, இரு பண்ணால் அவன் புகழ் பாடு, இரு பண்ணால் அவன் புகழ் பாடு. இரு கையாலே தாளங்கள் போடு, இரு கையாலே
தாளங்கள் போடு.
காலாலட ஒழியாடு,
நன்றாய் காலாலட ஓடியாடு.
அந்த காலம் வந்தால் என்ன நேரில் அவன் கையில் தாளத்தை கொண்டு போய் போடு.
அந்த காலன் வந்தால் என்ன நேரில் அவன் கையில் தாளத்தை கொண்டு போய் போடு.
ஊத்துக்காடு வெங்கடகவி சொல்றார், காயத்தினை நொந்து கருமம் கசிந்த பின் கதி என்று தேடத்தகாதே. எத்தனையோ கோடி பிறப்புகள் இருக்கு, அதுல அரியதான ஒரு பிறப்பு இந்த மனித பிறவி. அரிது அரிது மானிடலாய் பிறத்தல் அரிது, ஜந்தூனாம் நரதன்ம துர்லபம். அப்படி இருக்கும்போது இந்த சரீரத்தை எதுக்கு பகவான் கொடுத்திருக்காருன்னா அவனை துதிக்கிறதுக்காக தான் இந்த சரீரத்தை கொடுத்துருக்கோம். நம்ம என்ன பண்றோம், இந்த சரீரத்தை வச்சுட்டு எந்தெந்த அங்கம் பகவத் அர்ப்பணம் பண்ணணுமோ அதை எல்லாத்தையும் விட்டுடுறோம். வாக்கு எதற்குன்னா பகவன் நாமத்தை சொல்றதுக்கு, கை எதற்குன்னா பகவானுக்கு அர்ச்சனை பண்றதுக்கு, கரதாளம் போடுறதுக்கு, கால் எதற்குன்னா கோவிலுக்கு நடந்து போறது, கையினால உழவார பணி செய்யறது, காது எதற்கு கொடுத்துருக்கான்னா அவனுடைய நாமத்தை கேட்கறது, மனசு எதற்கு கொடுத்துருக்காருன்னா ஸ்வத்தியானாய மனசன்னு மனசுக்கு தியானம் பண்றதுக்காக கொடுத்துருக்கு. இப்படி ஒவ்வொரு அங்கத்துக்கும் ஒவ்வொரு பகவத் அர்ப்பணம் பண்றதுக்காக பகவான் படைச்சிருக்கான். ஆனா என்ன பண்றா எல்லாரும்னா காலத்தெல்லாம் போக்குறா. காலம் எது போனாலும் திருப்பி சம்பாதிச்சு விடலாம், காலம் போச்சுன்னா திருப்பி சம்பாதிக்க முடியாது. காலக்ஷேபோ ந கர்த்தவ்யா க்ஷீணமாயுகு க்ஷணே க்ஷணே யமஸ்ய கருணாநாஸ்தி கர்த்தவ்யம் ஹரிகீர்த்தி. எதை விட்டாலும் திருப்பி சம்பாதிக்கலாம், காலத்தை விட்டா சம்பாதிக்கவே முடியாது. நீ காலத்தை விட்டுட்டு இப்ப விட்டுட்டு பின்னாடி அழுதேன்னா யம தர்மராஜா உனக்கு கருணை காட்ட மாட்டான். கடைசி காலத்துல ஒருத்தன் வரப்போறான் உன்னை கொண்டு போறதுக்கு, அவன்கிட்ட நீ கருணை எதிர்பார்த்தேன்னா நடக்காது. அவன் கருணையா உன்னை டீல் பண்ணவே மாட்டான். யமஸ்ய கருணா நாஸ்தி. அதனால என்ன பண்ணணும்னா கர்த்தவ்யம் ஹரிகீர்த்தனம். இப்பயே நீ பஜனை பண்ண ஆரம்பிக்கும், வாக்குனால பகவன் நாமத்தை சொல்லணும். இருக்கிற காலத்தெல்லாம் விட்டுவிட்டு கடைசி காலத்துல இருந்து பகவான பஜிக்கணும்னு நினைச்சாலும் நம்மளுக்கு அப்ப தெம்பு இருக்காது. நீ அந்த படுக்கையில முமூர்ஷுவா படுத்துட்டு இருக்கிற காலத்துல நீ பகவானை குறிச்சு ஸ்தோத்திரம் பண்ணணும், நாமத்தை சொல்லணும்னு நினைச்சாலும் உன் வாக்கு அதுக்கு இடம் கொடுக்காது. ஏன்னா அவன் என்ன பண்ணுவான், வர யம தர்மராஜா என்ன மாப்பிள்ளை எழுப்பி கூட்டின்னு போற மாதிரி கூட்டின்னு போவானா? எப்படி கூட்டின்னு போவான்னா சர்வ மர்மச்சேதகோ மிருத்யுங்கிறார். எல்லா மர்மத்திலையும் ஈட்டியை வச்சு குத்துவது போல இருக்கும் ஒரு அவஸ்தை. அந்த அவஸ்தையில நீ பகவன் நாமா சொல்லணும்னு நினைச்சாலும் உன்னால முடியாது. மனசே இருந்தாலும் அது வாக்குல வராது.
சுத்தி முத்தி அது போராததுக்கு சுத்தி முத்தி பந்துக்கள்லாம் நின்னுருவா. சுத்தி முத்தி என்ன ராமநாமா சொல்லணுமா, பகவன் நாமா சொல்லணுமா, சகசிரநாமா சொல்லணுமான்னு சொல்ல போறாளா? என்ன சொல்லுவான்னா, என் பேர்ல இந்த நிலத்தை மாத்தி எழுதி தரேன், நீ எழுதி கொடுக்காம போறியே, பங்குடு பண்ணாம பங்குடு பண்றேன்னு சொல்லிட்டு பங்குடு பண்ணாம போறியே, இதை தான் சொல்ல போறாளே தவிர யாரும் உனக்காக நான் பகவன் நாமா சொல்றேன்னு ஒருத்தரும் சொல்ல போறது. அதனால என்னன்னா இப்பயாவது நம்ம முழிச்சுக்கணும். கிடைச்சிருக்கிற காலம் இருக்கே அரியதான காலம், துர்லபமான மனுஷ பிறவியை பகவான் கொடுத்திருக்கான். அதை உபயோகம் சார்த்தமா படுத்திக்கணும். என்ன பண்ணணும்னா அவனை குறிச்சு ரெண்டு நாமங்களை வாக்குனால சொல்லணும். இப்ப இருக்கக்கூடிய இந்த அழகான சரீரத்தை அவனுக்கு பகவத் அர்ப்பணம் பண்ணணும். பகவான் பாப்பா அழகான சரீரத்தை கொடுத்துருக்கோன்னு இவன் எதுவும் பண்ணலைன்னா அடுத்த பிறவி இதை அத்தனையும் கட் பண்ணிடுவார். பிறக்கும் போதே ஒரு குழந்தை கால்லாம் பிறக்கிறது, கையில் இதெல்லாம் பார்க்கிறோம் நம்ம. ஏன்னா ஏதோ ஒரு பாபத்தினாலதான் இப்படி வந்து சம்பவிச்சிருக்கு. அதனால இருக்கிற காலத்துல நல்ல சரீரம், நல்ல ஆரோக்கியமான தேகத்தை பகவான் கொடுத்துருக்கான். அதற்கு மேல என்னன்னா நம்மளுடைய சரீரத்தில் இருக்கிற அங்கங்கள் கடைசி பர்யந்தம் நம்மளுக்கு பிரயோஜனப்படும். இன்னைக்கு பஜனைக்கு நம்ம வந்திருக்கோம், நம்ம தானே வேஷ்டி கட்டிட்டோம், நம்ம தான் வஸ்திரம் கட்டிட்டோம், நம்ம தான் சட்டை போட்டுட்டோம், நம்ம தான் நெத்திட்டுக்கிறோம், நம்ம கையால தான் எடுத்து சாப்பிட்ருக்கோம், நம்ம காலால தான் நடந்து வந்திருக்கோம். இது கடைசி பர்யந்தம் பிரயோஜனப்படணும்னா என்ன பண்ணணும்னா அவனுக்கு இதெல்லாம் பகவதர்ப்பணம் பண்ணி விடணும். நீ என்ன நினைச்சுட்டு இருக்க, பகவதர்ப்பணம் அவன்கிட்ட பண்ணிவிட்டேன்னா நீ அவனோட சொத்தா மாறிடுவ. பகவானுக்கு உன்னை பத்தின கவலை வந்துடும். எது போலன்னா இப்ப இந்த மேடையில அவர் கொண்டு வந்து இந்த பெஞ்சை வச்சிருக்காரு, இது அவர் ஏற்பாடு பண்ணி கொண்டு வந்து வச்சிருக்காரு. இது என்னோடது இல்லை, நான் கேட்டேன் கொண்டு வந்து வச்சிருக்காரு அவர். நான் வச்சுன்னு பார்க்கறதுக்கு உபயோகப்படுத்துறேன். இப்ப 2-3 நாள் இது ஜாக்கிரதையா வந்தோன்னே இது இருக்கா, இது எங்க இருக்குங்கிறது பார்க்கறது என் கவலை. ஏன்னா 4 நாள் மீதி ஓடி ஆகும். வந்தோன்னே பார்த்து இதை சரியா செட் பண்ணிக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இதுவே 20ஆம் தேதி முடிஞ்ச அப்புறம் இந்த ஸ்டூலை நான் தேடவும் போறதில்லை, இது எங்க இருக்குன்னு பார்க்கவும் போறதில்லை. கதை முடிஞ்சதுன்னா கிளம்பி வண்டி ஏறி போயிட்டே இருக்க போறது. ஏன்னா இது அவர் எனக்குன்னு கொடுத்துருக்கார், கோவிந்தபுரமே எடுத்துன்னு போங்கன்னா இதை கதை முடிஞ்சோன்னே இதை பேக் பண்ணி பத்திரமா வண்டியில ஏற்றி கொண்டு போயிடுவேன். இதுவே இது அவர் எனக்குன்னு கொடுத்ததுனால இந்த கவலை என்ன சேர்ந்ததா போறது. இதுவே இது என்னோடது இல்லைன்னு ஆயிடுத்துன்னா நான் இதை பத்தின கவலையே பட போறது. இது போலதான் பகவான் எப்படின்னா நம்மளை அவனுடைய சொத்தா கொடுத்துடணும். பகவதர்ப்பணம் பண்ணிட்டோம்னா அவன் என்ன பண்ணுவான்னா தன்னோட சொத்தா பக்தால எடுத்துருவான். எடுத்தான்னா என்னன்னா அப்புறம் அதை ரட்சிக்க வேண்டிய பொறுப்பு அவனை சேர்ந்ததா ஆயிடுறது.
அதனால என்ன பண்ணணும்? இருக்கிற அங்கங்கள் அத்தனையும் பகவதர்ப்பணம் பண்ணணும். என்ன பண்ணணும்? பகவன் நாமத்தை இப்பேலேருந்தே சொல்லணும். புரந்தரதாசர் அழறார், நான் லஜ்ஜையை விட்டுனா கஜ்ஜையை கட்டி கொண்டுன்னு 30 வருஷம் வீணாக்கிட்டேன், 30 வருஷம் மோகாப்தி அறிவித்து, ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல 30 வருஷத்தை போக்கிவிட்டேன். போன காலம் இனிமே எனக்கு திரும்பி வருமா? போனது போனது தானே, இனிமே வேணா பஜனை பண்ணலாம்னு சொல்லலாம், ஆனா போனது போனது தானே அப்படின்னு அவர் அழறார் மகானான புரந்தரதாசர். என்ன பண்ணணும்னா, இந்த சத்சங்கம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. எத்தனையோ பேர் tirunelveli யில இருக்கா, இருந்தாலும் இந்த 100 பேர் பொறுக்கி எடுத்து இந்த சத்சங்கத்துக்கு வந்திருக்கும். யாருக்கு பிராப்தம் இருக்கோ, பகவான் எழுதியிருக்கானோ அவாதான் இந்த சத்சங்கத்துக்கு வரவே முடியும். நம்ம நினைச்சுட்டு இருக்கோம், நான் கதை சொல்ல வந்துட்டேன், நீங்க பஜனைக்கு கேட்க வந்துட்டேன்னு நினைக்கிறேன். இது சுலபம் கிடையாது. அந்த பகவான் சங்கல்பிக்கணும் இன்னைக்கு இந்த ஜீவன் இங்க வந்து உட்காரணும்னு. ஏன்னா போற வழியில ஆத்துலேருந்து கிளம்புறா, போற வழியில பார்த்தா ஏதோ நாறுது, ஒரு துர்மரணம் ஏற்படுறது, ஏதோ ஒரு அடிபடுறது, ரோட்ல போறோம், எது நடக்கிறது நம்மளுக்கு தீர்மானமே கிடையாது, தெரியவே மாட்டேங்கிறது. யாருக்கு எப்படின்னு தெரியல, ரோட்லையா இல்ல வண்டியிலையா இல்ல ஒரு ஆத்துலையா இல்ல ஒரு ஹாஸ்பிட்டல்லையா, எப்படி பகவான் எழுதியிருக்கான்னு யாருக்கும் தெரியாது. அவன் என்ன சங்கல்பிக்கிறானோ அதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இப்ப இந்த பஜனைக்கு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கோம்னா அவன் கிருப்ப பண்ணியிருக்கான், வந்து உட்கார்ந்துட்டு இருக்கோம். அதனால என்ன பண்ணணும்? இந்த வாக்குனால பகவன் நாமத்தை சொல்லணும், கையினால கரகோஷத்தை பண்ணணும். இதை தான் இந்த ஊத்துக்காடு வெங்கடகவி சொல்றார். இந்த கண்ணை எதற்கு படைச்சிருக்கான்னா விட்டுவிட்டு பின்னாடி அழாத, இப்ப கண்ணை கொடுத்துருக்கானோ அவனுடைய திருவுருவத்தை பாரு. இப்ப கோவிலுக்கு போனோம்னா அங்க நெல்லையப்பரும் காந்திமதி அம்மாவும் இருக்கு. போய் அவளை கண்ணால அவளை தரிசனம் பண்ணணும். கண்ணால் அவன் நூறு நாடு. எதுக்கு கண்ணுன்னா கண்ணு படைச்ச பிரயோஜனம் அவளை பார்க்கறது தான். பகவானுடைய திருவுருவத்தை பார்க்கறது, திருக்கோலத்தை பார்க்க. வாக்கு எதற்குன்னா நல்ல பண்ணால் அவன் புகழ் பாடு. வாக்குனால ரெண்டு பகவன் நாமா சொல்றதுக்காக தான் இந்த வாக்கை கொடுத்துருக்கோம். வம்பு பேசிட்டு டிஃபன் காபி சாப்பிட்டுன்னு சுத்துறதுக்கு கிடையாது. வாக்குனாலே அவனுக்கு பகவன் நாமா சொல்றதுக்கு அதை பண்ணணும். அது மட்டும் போருமான்னா கையாலே தாளங்கள் போடு. இந்த ரெண்டு கை எதுக்கு? அவனுக்கு குறிச்சு பஜனை பண்ணும்போது தாளம் போடுறதுக்கு. ஈரு கையாலே தாளங்கள் போடு, நன்றாய் காலாலட ஒன்றியாடு. இப்படி பஜனை நடக்கிற காலத்துல தாளத்தோட நர்த்தனம் பண்ணணுமா அவனுடைய பஜனத்துக்கு. எங்கெங்கேயோ போய் எது எதுக்கோ குதிக்கிறோம், அவனுடைய நாமத்துக்கு குதிக்கிறோம். இப்ப ஆட வேண்டாம், கொஞ்ச நேரம் கழிச்சு அடுத்து pandurang ன அபங்கம் பாடுற காலத்துல எல்லாரும் எந்த ஆடணும். கையில தாளம் இருக்கணும், வாக்குல நாமம் இருக்கணும், எந்த எல்லாரும் நர்த்தனம் பண்ணணும். இதை தான் அந்த ஊத்துக்காடு வெங்கடகவி சொல்றார். கோவிந்த கோவிந்த ராதா முகுந்தா முரளிதரானந்த தந்தா
ஹரே மதுசூதனா கோகுலேந்திரா இந்த கோலாகலா கண்ட பிருந்தாவனானந்த கோபீஜ போதி சந்திரா.
இப்படி பஜனை பண்ணிட்டு இருக்கிற காலத்திலேயே அந்த யமதர்மராஜா வந்துட்டான் உன்னை அழிச்சுன்னு போறதுக்கு. உன் பேர்ல கேஸ் நிறைய இருக்கு, அழிச்சுன்னு போறேன்னு வந்துட்டான். இப்படி பஜனை பண்ண யமதர்மராஜா வர மாட்டான். அப்படியே ஒரு கால் வந்தாலும் என்ன பண்ணணும்னா, அவன் கையில நீ ஜால்ரா பட்டுன்னு ஜால்ரா வச்சுன்னு தாளம் போட்டுன்னு பாடின்னு இருக்க பாத்தியா, அந்த ஜால்ராவை அவன்கிட்ட கொடுத்துடுன்னு. காலன் வந்தால் என்ன நேரில் அவன் கையில் தாளத்தை கொண்டு போய் போடு.
வந்தால் என்ன நேரில் அவன் கையில் தாளத்தை கொண்டு போய் போடு.
நீ போட்டுன்னு இருக்கிற தாளத்தை கொண்டு போய் அந்த யம தர்மராஜா கையில கொடுத்துடும், அவனும் சேர்ந்து உன்னோட சேர்ந்து பஜனை பண்ணட்டுங்கிற. கோவிந்த கோவிந்த ராதா முகுந்தா முரளிதரானந்த சந்தா மதுசூதனா கோகுலேந்திரா
இந்த கோலாகல கண்ட பிருந்தாவனானந்த கோபி ஜன போதி சந்திரா.
நித்தியம் அனித்யம் பரத்வம் வசித்வம் என்றென்றும் புரியாது போ போ.
நித்யம் அனித்யம் வதத்வம் வசித்வம் என்றென்று புரியாது போ.
பார்க்க அதை பார்க்க நேரம் எனக்கேது இப்போ.
அதை பார்க்க நேரம் எனக்கு நேரம் எனக்கேது இப்போ.
அந்த நீலமலர் கண்ணன் நாமத்தை பாடிடும் ஆனந்தற்கீடில்லை இப்போ.
இந்த நீலமலர் கண்ணன் நாமத்தை பாடும் ஆனந்த இல்லை இப்போ.
அஷ்டமகா சித்திய நீ எனக்கு வரமா கொடுத்தாலும் அது எனக்கு வேண்டாம். நித்தியம் அனித்துவம் பரத்வம் வசித்துவம் பரகாய பிரவேசம் முதலிய லகிமா முதலிய சித்திகளை கொடுத்தாலும் எனக்கு எதுவுமே வேண்டாம். எனக்கு என்ன வேணும்னா அதெல்லாம் பார்க்கறதுக்கு எனக்கு டைம் இல்லை. எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் வேணும், அந்த நீலமலர் கண்ணன் நாமத்தை பாடு. அந்த பகவானுடைய நாமத்தை சொல்றதுக்கே எனக்கு டைம் இல்லை, எனக்கு எப்பொழுதும் அதுதான் வேணும். நேரம் தகும் என்று சொல்லு, இந்த நெஞ்சில் அவன் ஊரு கொல்லு, பல கோடி பழவினை தள்ளு, இது கூட ஒரு முறை சொல்லு, பல கோடி கொடுத்தாலும் பாடும் பிறவிகள் கூட கிடைக்குமோ சொல்லு. வெங்கடகவி சொல்றார், எத்தனை கோடி ரூபா பணம் கொடுத்தாலும் இந்த வாக்குனால பகவன் நாமா சொல்றோமே, இந்த பிறவி கிடைக்குமான்னு கேட்கிறார். எத்தனை கோடி கொடுத்தாலும் கிடைக்காது.
இப்பயே ஒரு நாய் உள்ள வருது, ஒரு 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 ஏதோ ஒரு பிராணி உள்ள வருது, பூனை உள்ள வருதுன்னா என்ன பண்ணுவோம்னா அதை முதல்ல அடிச்சு விரட்டி விட்டுட்டு தான் நம்ம மற்ற காரியத்தை பார்ப்போம். மனுஷ ஜென்மாக்கு இருக்கிற ஒரு தகுதி இருக்கே, வேற எந்த ஜென்ம சேர் போட்டு வாங்கோன்னு கூப்பிடுறா, உட்காத்தி வைக்கிறா. எதனாலன்னா அவன் உள்ள இருக்கிறதுனால. அவன் அப்பேற்பட்ட பிறவியை நம்மளுக்கு உயர்ந்ததான ஒரு பிறவியை கொடுத்துருக்கான். இதை வச்சுன்னு என்ன பண்ணோம்னா அவனுடைய நாமத்தை சொல்லணும். அதற்காக தான் இத்தனையும் கொடுத்துருக்கான். இது எத்தனை பணம் கொடுத்தாலும் இந்த வாக்குல பகவன் நாமா சொல்ற ஒரு ஜென்மா கிடைக்குமா? இப்ப கொடுத்துருக்கான், இதை அதற்கு உபயோகப்படுத்தும். கோவிந்த கோவிந்த ராதா முகுந்தா முரளிதரானந்த சந்திரா.
கோவிந்த கோவிந்த ராதா முகுந்தா முரளிதரானந்த சந்திரா ஹரே மதுசூதனா கோகுலேந்திரா இந்த கோலாகல பிருந்தாவனானந்த கோவிந்தனாம்போதி சந்திரா.
எத்தனை கோடி கொடுத்தாலும் கிடைக்காதுங்கிறது எது என்னன்னா, இப்ப ஏன் இந்த ஊர்லயே பெரிய பணக்காராளா ஒருத்தா இருக்கா, கோடீஸ்வரனா ஒருத்தா இருக்கா, அவளை இந்த பஜனைக்கு அவளால வர முடியுமா? வந்தாதான் உட்கார முடியுமா? அரை மணி உட்கார்ந்துட்டு பஜனை பண்ண முடியுமான்னு. எவ்வளோ கொடுத்தாலும் அவளுக்கு என்ன தடுக்கணுமா? தன்னுடைய ஸ்டேட்டஸ் தடுக்கும், இமேஜ் தடுக்கும். அப்படி இருக்கும்போது பகவன் நாமா சொல்ல முடியாது. ஆனா நம்ம எப்படின்னா வரோம், உட்காந்துக்கிறோம், தரையில உட்காந்துட்டு கையை தாளம் தட்டி பகவானுடைய நாமத்தை சொல்லிட்டு டான்ஸ் ஆடுறோம். இந்த ஒரு புண்ணியம் இருக்கே, எப்பேற்பட்ட ஜென்மா எடுத்தாலும் கிடைக்காது. அதனால அதை உணர்ந்துண்டு நம்ம பகவன் நாமத்தை சொல்லணும். கோவிந்த கோவிந்த ராதா முகுந்தா முரளிதரானந்த சந்திரா. பாட கிடைத்தது ஒன்று, தாளம் போட கிடைத்தது ரெண்டு, கூடும் கரணங்கள் மூன்று, வேதம் கோடி என பாடும் நான்கு. இந்த குற்றமற்ற சூகம் மற்றவர்க்கு சொன்னால் கொள்ளைதான் போகாதோ ஐந்து. கோவிந்த கோவிந்த
ராதா முகுந்தா முரளிதரானந்த சந்திரா ஹரே மதுசூதனா கோகுலேந்திரா அந்த கோலாகல பிருந்தாவனானந்த கோபி ஜனாம்போதி சந்திரா.
கோபி ஜனாம்போதி சந்திரா.
ஹரே கோபி ஜனாம்போதி சந்திரா.
கோபிகா ஜீவன ஸ்மரணம்.
கோவிந்தா கோவிந்தா.
ரூப பகதா ரூப பகத ரூப பகத லோச்சனி.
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 சுக ஜாலே கோ சுக ஜாலே கோ சுக ஜாலே கோ சாஜனி. சுக ஜாலே கோ சாஜனி சாஜனி சாஜனி.
ரூப பகதா ரூப பகதா ரூப பகத லோச்சனி. சுக ஜாலே ஹோ சுக ஜாலே ஹோ சுக ஜாலே ஹோ சாஜனி.
सुख झाले हो साजनी साजनी साजनी.
दोघा विठ्ठल भरवा दोघा माधव भरवा
दोहा विठ्ठल बरवा दोहा माधव बरवा
दोघा विठ्ठल भरवा दोघा माधव भरवा
दोहा विठ्ठल बरवा दोहा माधव बरवा
रूप पाहता रूप पाहता रूप पाहता
लोचनी सुख झाले हो सुख झाले हो सुख झाले हो साजनी सुख झाले हो साजनी साजनी साजनी.
बहुत सुकृताची जोडी म्हणून विठ्ठल आवडी
बहुत सुकृताची जोडी म्हणून विठ्ठल आवडी
बहुत सुकृताची जोडी म्हणून विठ्ठल आवडी
बहुत सुकृताची जोडी म्हणून विठ्ठल आवडी रूप पाहता लोचनी सुख झाले हो सुख झाले हो सुख झाले हो साजनी सुख झाले हो साजनी साजनी साजनी.
रूप पाहता सर्व सुख जयागर बापर कुमादेवी वर
सर्व सुख जयाकर बापर कुमादेवी वर
सर्व सुख जयागर बापर कुमादेवी वर
सर्व सुख जयाकर बापर कुमादेवी वर रूप पाहता लोचनी सुख झाले हो सुख झाले हो सुख झाले हो साजनी सुख झाले हो साजनी साजनी साजनी.
शृंगार मदन मोहना चंदन चर्चित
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 शृंगार radha जीवना हे श्याम सुंदरा
शृंगार radha जीवना हे श्याम सुंदरा
शृंगार radha जीवना हे श्याम सुंदर
शृंगार radha जीवना हे श्याम सुंदर मदन मोहन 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 मदन मोहन.
श्याम सुंदर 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 बोला पुंडलीक वरदा. शंख चक्रधर वैजयंतीधर
चक्रधर वैजयंती
बोला शंख चक्रधर वैजयंतीधर
चक्रधर वैजयंतीधर
पीतांबरधर गोवर्धनधर
पीतांबरधर गोवर्धनधर
पीतांबरधर गोवर्धनधर
पीतांबरधर गोवर्धनधर
तुलसी माला शोभित गळा
तुलसी माला शोभित गला
गरुड गमन हरि पंकजनाभा
கமன ஹரி பங்கஜநாபா
கருட கமனகரி பங்கஜநாபா
கருட கமன ஹரி பங்கஜநாபா
ஓ வீட்டலாயே ரே
பண்டரி ராயா வீட்டலாயே
போலா விட்டல panduranga விட்டல panduranga
விட்டல panduranga விட்டல panduranga
போலா விட்டல panduranga விட்டல panduranga
விட்டல panduranga விட்டல panduranga
அரே விட்டல panduranga விட்டல panduranga
விட்டல panduranga விட்டல panduranga.
மஸ்தகலிங்கா ஸ்வரூபலிங்கா
மஸ்தகலிங்கா ஸ்வரூபலிங்கா
ரூபா பங்கா சஜன சங்கா
ரூபாபங்கா சஜ்ஜன சங்கா
யதுகுல திலகா மன்மத ஜனகா
யதுகுல திலகா மன்மத ஜனகா
பதித பாவனா தீனதயாளா
பதித பாவனா தீனதயா
ஓ வீட்டலாயே ரே
பண்டரி ராயா வீட்டலாயே.
விட்டல panduranga விட்டல panduranga.